திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள அனைத்து உயிர்களும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நல்லதையே நினையுங்கள், நல்லதையே சொல்லுங்கள், நல்லதையே பேசுங்கள், நல்லதையே கேளுங்கள், நல்லவற்றையே செய்யுங்கள். அனைத்தும் நன்றாகவே நடக்கும், நல்லாவே நடக்கும், நல்லாவே நல்லவையே நடக்கும். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான், ஜீவபெருமான், கூத்தப்பெருமான், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளைக்குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குரு அருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு மனம் மொழி மெய்களாலே வணங்கி இன்று முதலாம் திருமுறை, முதலாம் திருமுறையிலிருந்து திருக்கோளிலி என்னும் திருத்தலத்தினை நாம் சிந்திக்க இருக்கிறோம். திருக்கோளிலி சோழ நாட்டு காவிரி தென்கரை தலம் திருவாரூர். திருவாரூரிலிருந்து பேருந்துகளிலே செல்லலாம். திருக்கோளிலின்னு கேட்டால் தெரியாது யாருக்கும், திருக்குவளை என்று வழங்கப்படுகிறது. கோளிலி குவளை ஆயிற்று. ஆதியிலே பிரம்மன் சிருஷ்டி தொழிலை, அதாவது சிருஷ்டின படைப்பு, படைப்பு தொழிலை பெற வேண்டி அவன் பூசித்தான். அதனாலே பிரம்ம தபோவனம், இந்த திருக்கோளிலிக்கு ஒரு பெயர் பிரம்ம தபோவனம் என்று வழங்கப்படும். சப்த விடங்கர் தலங்களிலே ஒன்று, ஏழு விடங்கர். நவகோள்கள் பூசித்து பேறு பெற்றமையால் கோளிலி என்று வழங்கப்படுகிறது. கோளிலி எம்பெருமான் எதனையும் ஏற்றுக்கொள்ளப்பட்டான், பெற்றுக்கொள்ளாதவன் கோளிலி. இறைவன் பிரம்மபுரீஸ்வரர், அம்மை வண்டமர் பூங்குழலாள்.
தியாகர், தியாகர் ஊழிப்பரன், அவனி விடாக அவனி விடங்க தியாகர். விநாயகர் தியாக விநாயகர், முருகன் சுந்தர வடிவேலன், சுந்தர வடிவேலன். சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு குண்டையூர் கிழார் தந்த நெல்லையை, நெல் மலையை பூதங்களை கொண்டு திருவாரூரிலே சேர்ப்பித்த அற்புத தலம் இந்த திருக்கோளிலி. தீர்த்தம் முத்தி நதியாகிய சந்திர நதி, வணிகர்ணிகை, இந்திர தீர்த்தம், அகத்திய தீர்த்தம், விநாயக தீர்த்தம், சக்தி தீர்த்தம் என்பன. விருட்சம் தேற்றாமரம், தேற்றாமரம். இங்கு வழிபட்டவர்கள் எல்லாம் பாருங்கள், பிரம்மர், திருமால், இந்திரன், அகத்தியன், முகுந்தன், பாண்டவர்கள், நவகோள்கள், ஓமகாந்தன், இவ்வளவு பேரும் வழிபட்டிருக்கிறார்கள். மாசி மகத்திலே நெல் திருவிழா நடக்கும். மாசி மகத்தில் நெல் திருவிழா திருக்கோளில் நடக்கும். இப்போ இந்த ஆவணி மாதத்தில் வருகின்ற பதினான்கு எட்டு இருபத்தி நான்கு அன்று நடவு திருவிழா நடக்கும். எங்கே? திருநாட்டியத்தான்குடியில். அங்கே நடவு திருவிழா, இங்கே நெல் திருவிழா. மார்கழி மாதத்தில் ஆருத்ரா தரிசனம் சிறப்பு. இந்த ஆலயமானது தருமை ஆதீனத்துக்கு ஆட்சிக்கு உட்பட்டதாக இருக்கிறது. மல்லல் நீடிய வலிவலம் வணங்கி போதரும் பிள்ளையார் கோளிலி பெரும்பதியை அடைந்து கோளிலி பெருமான் குறைகடலை கும்பிட்டு நாளாய போகாமே என்று இந்த திருப்பதிகத்தை பாடுகிறார். அறுபத்தி ரெண்டாவது பதிகம், முதலாம் திருமுறை அறுபத்தி ரெண்டாவது பதிகம், மூன்றாவது பாடலை நாம் பெருமானிடத்திலே விண்ணப்பிக்க வேண்டும். பாடலை நாம் முதலில் காண்போம். நன்று நகு நான் மலரால் நல் இருக்கு மந்திரம் கொண்டு ஒன்றே வழிபாடு செயல் உற்றவன் தன் ஓங்கு உயிர் மேல் கன்றி வரு காலன் உயிர் கண்டவனுக்கு அன்று அன்று அளித்தான் கொன்றை மலர் பொன்திகழும் கோளிலி எம்பெருமானே என்று பாடுகிறார். அழகாக மலர்ந்திருக்கிற புதிய பூக்கள், நன்று நகு நான் மலர்.
பூத்த பூ, புதுப்பூ. அந்த புதிய பூக்களை கொண்டு நான்கு வேதங்களிலே ஒன்றாகிய இருக்கு வேதத்திலே மந்திரங்களை கூறி மன ஒருமையோடு வழிபாடு செய்தார் யாரு? மார்க்கண்டேயன். மார்க்கண்டேயனுடைய வழிபாடு. அப்படி மார்க்கண்டேயனுடைய அந்த உயர்ந்த உயிரை வழிபாடு செய்த மார்க்கண்டேயனுடைய உயிரைந்த உயிரை கவருவதற்காக சினந்து வந்த யமனுடைய உயிரை போக்கி அம்மார்க்கண்டேயனுக்கு அன்றே அன்றே என்றும் பதினாறு ஆண்டாக இருக்கும் வரத்தை அளித்தார். பொன்போல விளங்கும் கொன்றை மலரை சூடிய எம் திருக்கோளிலி பெருமான், திருக்கோளிலி பெருமான் கொன்றை மலரை அணிந்திருக்கிறார். கொன்றை மலர் எப்படி இருக்கு? பொன்னை போல இருக்கிறது, மிக அழகான மலர். அப்படிப்பட்ட பெருமான் திருக்கோளிலி பெருமான். அன்றலர்ந்த புதுப்பு, அன்றலர்ந்த செந்தாமரையினை வென்றதம்மான்னு சொல்லுவார். அன்று அலர்ந்த கம்பராமாயணத்தில் கம்பர் சொல்வார், அன்றலர்ந்த புது பூக்களை கொண்டு இருக்கு வேத மந்திரங்களோடு பூசை செய்தார் மார்க்கண்டேயன். அந்த மார்க்கண்டேயன் மேலே வந்த காலனை உதைத்து மார்க்கண்டனுக்கு உயிர் வழங்கிய இறைவன் இவன் இவன் இவன். நகு நான் மலர்ன மலர்ந்த புதுப்பு, நாள் மலர், நாள் மலர், நான் மலர். மன ஒருமைப்பாட்டோடு வழங்கணும். ஒன்றி வேதத்தை சொல்றதுன்னா ருக்வேதத்தை சொன்னால் வேதத்திலே மனதை ஒன் ஒருமைப்படுத்தணும். அப்படி மன ஒருமைப்பாட்டோடு சொரும அல்ல, ஒருமையுடன் எனது திருமலர் அடிக்கும். அந்த ஒருமையுடன் எனது திருமலர் ராமலிங்க சுவாமி சொல்றார்ல, அப்படி திருமலராடி நினைக்கின்ற உத்தமர்களுடைய உறவு வேண்டும்னு சொல்றார். அதுதான் ஒருமை என்பது ஒன்றுபடுதல், மன ஒருமைப்பாட்டோடு. கன்றி என்றால் கோபித்தல், கன்றின போக கன்று. பாடலை நாம் பெருமானிடத்தில் பாடி மகிழ்விப்போம். நன்று நகு நான் மலரால், நன்று நகு நான் மலரால் நல் இருக்கு மந்திரம் கொண்டு ஒன்றி வழிபாடு செயலுற்றவன் ஓங்கு உயிர் மேல். இங்கே மார்க்கண்டேயன்னு பேரை சொல்லாமலே சொல்றார் பாருங்க. வழிபாடு செயலுற்றவன் தன் ஓங்கு உயிர் மேல் கன்றி வரு காலன் உயிர் கண்டவனுக்கு அன்றளித்தான். அன்றே என்றும் பதினாறு என்று அளித்தார். கொன்றை மலர் பொன் திகழும் கோளிலி எம்பெருமான்.
திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருக்குவளை என்று வழங்கப்படுகின்ற திருக்கோளிலிக்கு சென்று அந்த கோளிலி எம்பெருமானை வணங்கி அந்த கோளினுடைய தொல்லை கோள்களினுடைய தொல்லையிலிருந்து நீங்கி நல்வாழ்வு வாழ்வோம் என்று கூறி அடியார் பெருமக்களிடமிருந்து விடைபெறுபவர் அடியேன் திருச்சிற்றம்பலம் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. ஆரூரமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி போற்றி, சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.